அடுத்தது அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்களே, கேட்டதுக்கு பதில் கொடுக்கலங்க ஜி, பதில் கொடுங்க. ஆ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி சொல்லும்போது பர்சக் சம்மந்தப்பட்டது, இந்த உலகத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொன்ன உங்கள் ஹலீல் அஹமது அம்பேட்டி. ஆனால் உங்களுடைய பெரியாருடைய விஷயம் வந்தால் காசிம் நானோத்வி அவர் வந்து தேவ்பந்துக்கு வந்தார், இந்த உடலோட ஆத்மாவோட ரூஹோட உடலோட சேர்ந்து வந்தார். ஆ இப்படி எழுதியிருக்காரு உங்கள் அஷ்ரஃப் அலி தானவி. யாருடைய தாலீமை பரப்பணும் அப்படின்னு சொல்லப்பட்டதோ அவர் எழுதுறாரு. ஆ அது மட்டும் இல்லை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முது செவுத்துக்கு பின்னாடி என்ன நடக்குது அது தெரியாது. ஆனால் உங்கள் காசிம் நானோத்விக்கு தேவ்பந்தில் என்ன நடக்குது, யார் ஹக்கில் இருக்கான் அதுவும் யார் அதுவும் தெரியுது. அவர் வந்து சொன்ன உடனே அதை ஏற்றுக்கிட்டு உங்கள் ஷேகுல் ஹிந்த் வந்து தௌபா செஞ்சார். இதெல்லாம் வந்து கூடுமா? இது எதில் ரெண்டு பேரில் யார் சரி? ஆ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? எப்போலேருந்து கேட்டுருக்கேன், ஒரு பதிலும் வரலையே. தப்லீக் ஜமாத்துடைய நிலைப்பாடு என்ன? ரூஹ் வருமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உங்களுடைய பெரியார்கள் சிறந்தவர்கள் ஆயிட்டாங்களா, பெரியவர்கள் ஆயிட்டாங்களா? ஆ பெருமானாரே வர முடியாது, ஆனால் இவங்க வரலாம். அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிர் நாதிர் இல்லை, ஆனால் உங்க காசிம் நானூத்தி ஹாதிர் நாதிர், இப்படிலாம் சொல்கிறீங்களே, இதுக்கு என்னாஜி பதில்னு அப்படின்னு கேட்டிருக்கோம். அதுக்கு ஒன்றுமே மலுப்பம் இல்லாமல் அதுக்கு ஒன்றுமே பதில் இல்லாமல் ஓடி போகிறீங்க. அதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்களேன். எங்கேஜி பதில் கொடுத்தீங்க? நான் கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க, இவர் பதில் சொல்லி பதில் பதில் சொல்லாமல் ஓடி போகிறீங்களே. என்ன நிலைப்பாடு தப்லீகுடைய நிலைப்பாடு? ரூஹுகள் வருமா வராதா? இந்த உலகத்துக்கு வருமா வராதா? அது அதோட நிலைப்பாடு சொல்லுங்க. ஒரு உங்களுடைய தலைவர் ரசுல்லா ரசுல்லாவே வர முடியாது அப்படின்னு சொல்றாரு, அது வந்து பர்சக் சம்மந்தப்பட்டது அப்படின்றாரு. எந்த ஆதாரம் கொடுத்தா அது பர்சக் சம்மந்தப்பட்டது, இந்த உலகத்துக்கு சம்மந்தப்பட்டது இல்லை அப்படின்றாரு ஹலீல் அஹமது அம்பேட்வி. ஆனால் உங்களுடைய பெரியாருடைய விஷயம் வந்துச்சுன்னா காசிம் நானூத்தி பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் வந்துட்டாரு, அதுவும் வெறும் ரூஹோட வரல, உடலோட சேர்ந்து வந்திருக்காரு, வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ரசுல்லா சல்லா அலிஸ்லமுக்கு செவத்துக்கு பின்னாடி தெரியாது, ஆனால் காசிம் நானூத்திக்கு தேவபந்தில் என்ன நடக்குது இறந்த பிறகு அது தெரியும், யார் ஹக்கில் இருக்காங்க அது தெரியும். ரசுல்லா சல்லா அலிஸ்லாம் ஹாதிர் நாசிர் இல்லை, ஆனால் காசிம் நானூசி ஹாதிர் வந்து ஹாதிர் ஹாதிர் ஆகிறாரு, பார்க்குறாரு, எல்லாமே செய்கிறாரு, ஹக்கில் யாருக்கா அதுவும் சொல்கிறாரு. அந்த விஷயத்த இவரும் ஏற்றுக்கிறாரு, உங்கள் ஷேகுல் ஹிந்தை ஏற்றுக்கிட்டு தோபா செய்கிறாரு. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு விஷயம் வந்துச்சுன்னா மட்டும் அவங்களுக்கு மறைவான ஞானம் கிடையாது, முதுகுக்கு பின்னாடி நடக்கிறது தெரியாது, செவத்துக்கு பின்னாடி என்ன நடக்கிறது அது தெரியாது, அவங்க ஹாதிர் நாதிர் இல்லை, இது இதெல்லாம் பேசுவீங்க. அவங்கள அவங்களுடைய ரூஹெல்லாம் வர முடியாது, அவங்களுடைய இதெல்லாம் பர்சக் சம்மந்தப்பட்டது, இந்த உலகத்துக்கு சம்மந்தப்பட்டது இல்லை அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் உங்களோட பெரியாரை எந்த ஸ்தானத்தில் வைக்கிறீங்க? யாருடைய பேச்சை கேட்பீங்க? ஹலீல் அஹமது அம்பேட்டி பேச்சை கேட்பீங்களா, இல்லை அஷ்ரஃப் அலி தானவியோடைய பேச்சை கேட்பீங்களா? ரெண்டு பேர்ல யார் உண்மை அதை சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ், நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. நீங்கள் மாஷ் நீங்கள் மாஷா அல்லாஹ் அந்த விவாதம் தானே பண்ணுறீங்க. ஆ வஹாபிகளோட எல்லாம் விவாதம் பண்ணிக்கிறீங்க. ஆனால் எங்கட பார்வையில் நீங்களும் ஒரு வஹாபி தான். எல்லாம் தப்லீக் வஹாபி நீங்கள். அவன் வந்து தௌஹீத் என்ற பேரில் இருக்கக்கூடிய வஹாபி. அதனால நாங்கள் அந்த அந்த தௌஹீத் என்ற பேரில் இருக்கக்கூடிய வஹாபிகளோட தனியாக விவாதங்கள் செஞ்சுக்கிறோம். மாஷா அல்லாஹ் மக்களுக்கு பல தெளிவுகளை கொடுத்திருக்கிறோம். அதை போல இந்த தப்லீக் ஜமாத்து பிள்ளைன்ற விஷயத்துல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். நீங்கள் என்ன செய்யுங்க, நேரடியான ஒரு விவாத அழைப்பை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த இலங்கையில தான் நீங்களும் மீக்கிறீங்க, நாங்களும் மீக்கிறோம். முடியும்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ் நீங்கள் நேரடியாக விவாதத்துக்கு வர்றதற்கு தயாரா? ஏழுமண்டா முடியுமெண்டா உங்களோட யூசுப் முஃப்தின் வேற்றுமையில் ஒற்றுமை ஜமீயத்துல் உலமா எல்லாம் மட்டும் தானே இருக்கிறீங்க, அவரையும் சேர்த்து கூட்டின்னு வந்துடுங்க. அவரையும் சேர்த்து ஒரு கை பார்த்துடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது எப்படித்தான் இருந்தாலும் இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பத்தொம்பது என்றவர் டெக்ஸ்ட் பண்ணி கொண்டே இருந்தாலும் இருந்தாலும் மௌலவிமார்களோட விளக்கங்களும் மௌலவிமார்களோட பதில்களும் மூலமாக நாங்கள் இந்த இந்த தப்லீக்காரங்கள்கிட்ட இவ்வளவெல்லாம் இந்த மோசமான விஷயங்கள் இருக்குதான்றதண்டா நாங்கண்டா உண்மையிலே அறிஞ்சு கொண்டோம். அதுக்கு இந்த மௌலவிமார்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரான்றத தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.